அரியலூர் 120 ஆசிரியர்கள் கைது. 3ஆம் நாள் ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து கைது. தேர்தல் வாக்குறுதியில் அறிவித்த சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க கோரி இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் இயக்கத்தினர் மாவட்ட கல்வி அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அரியலூர் மாவட்ட இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் இயக்கத்தினர் அரியலூர் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதில் ஒற்றை கோரிக்கையான தேர்தல் வாக்குறுதியில் அறிவித்த சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க கோரி ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது.
கேட்கவில்லை, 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 கேட்கவில்லை. ஊதிய உயர்வு கேட்கவில்லை. ஊதிய உயர்வு கேட்கவில்லை. கேட்கிறோம், கேட்கிறோம். உரிய ஊதியம் கேட்கிறோம். உரிய ஊதியம் கேட்கிறோம். மாணவர் நலன் காக்க. மாணவர் நலன் காக்க. விடுமுறை நாளிலே. விடுமுறை நாளிலே. மாணவர் நலன் காக்க. மாணவர் நலன் காக்க. விடுமுறை நாளிலே. விடுமுறை நாளிலே. போராடிய எங்களை. போராடிய எங்களை. விடுமுறை நாளிலே. விடுமுறை நாளிலே. போராடிய எங்களை. போராடிய எங்களை. வேலை நாளிலே. வேலை நாளிலே. வேலை நாளிலே. வேலை நாளிலே. போராட தள்ளியது. போராட தள்ளியது. நீங்கள் தானே, நீங்கள் தானே. நீங்கள் தானே, நீங்கள் தானே.